Hi friends, assalamualaikum. Welcome to Parveen's gallery. நம்ம இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு 10 நிமிஷம் தான். இது நல்லா வந்துட்டு மொறு மொறுன்ட்டு நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நம்ம பண்ண போகிறது. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்துட்டு நல்லா வேக வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசியணும், அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மாவு வந்து நம்ம பிசைஞ்சிக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு இல்லைனா கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சி அது கொஞ்சம் நேரம் சோக்காகட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நம்மளுக்கு வெந்துடும். உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு அதில் வந்து ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். என்னென்ன ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா chilli powder, turmeric powder, jeera powder, pepper powder, garam masala powder, இது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து கொத்தமல்லி வந்துட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து ஸ்டஃபிங் வந்து நல்லா பிணைஞ்சிட்டு அதுவும் ஸ்டஃபிங்கும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு எடுத்து நல்லா திரட்டிக்கோங்க. 2 பாலாக பிரிச்சுக்கோங்க. பிரித்து ஒரு பால் வந்து நல்லா திரட்டிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் இருக்குல்ல, அது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இன்னொரு பாலையும் நல்லா திரட்டிட்டு அது மேலே அப்படியே வந்துட்டு இதே நான் போட்ட மாதிரியே அதே மாதிரி போட்டுட்டு கார்னர்ஸ் எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் அழுத்தி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் மாதிரி நம்ம கட் பண்ணணும். ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் பார்த்திங்கன்னா வந்துட்டு திருப்பியும் நல்லா வந்துட்டு குட்டி குட்டி ஸ்கொயராக நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு இதில் பண்ணியிருக்கிற மாதிரியே வந்துட்டு அதே மாதிரி டிசைனில் வந்துட்டு செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது எல்லாமே வந்துட்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆயில் வந்து டீப் ஃப்ரை தான் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா வந்துட்டு சூப்பராக கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ள ஸ்டஃபிங்கோடு நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.